அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி 2 கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 58 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 59வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். புதிதாக அரபி இலக்கணத்தை கற்றுக்கொள்பவர்களுக்கு அதோடு பயிற்சியுடன் கூடிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய புத்தகம். இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தையும் நன்கு கற்றுக்கொள்ள முடியும். இதில் வரக்கூடிய அரபி கவிதைகளையும் நம்மளுக்கு பயிற்சி தந்து அரபி கவிதைகளையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதுவும் ஏராப் எப்படி வழங்க வேண்டும் என்று ஏராபுடைய சட்டங்களையும் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை படித்து நாம் அரபி மொழியை சரியான முறையில் விளங்குவதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. இம்மை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் என்ன செய்வோம், போவோமா? இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இஅமாலுல் மஸ்தரி, மஸ்தரை அமலாக்குதல். அப்போ நம்மளுக்கு அழகாக பாடத்தை அமைத்துள்ளார்கள் பாருங்க. இஸ்முன்னு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க. அந்த இஸ்மு தாத், இஸ்மு மானா என்று பிரியும். அந்த இஸ்மு மானாவில் கட்டுப்பட்டதுதான் மஸ்தர் என்றும், அந்த மஸ்தர் எப்படியெல்லாம் எடுக்க வேண்டும் என்றும், சுலாசியான ஃபேலுகளுக்கு எப்படி மஸ்தர் எடுக்க வேண்டும், ருபாயான ஃபேலு, ஹுமாசியான ஃபேலு, சுதாசியான ஃபேலு என எல்லாத்திற்கும் மஸ்தர் எப்படி எடுக்க வேண்டும் என்று நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இப்பொழுது நாம் என்ன செய்கிறோம், அப்படியோ தொடர்படியா பார்த்துட்டே இருக்கோம். ஒவ்வொரு பாடமா பாருங்க, அழகாக நம்ம இந்த மஸ்தரை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் நம்மளுக்கு இதுல அழகாக சொல்லி தருகிறார்கள். இன்று நாம் மஸ்தரை அமலாக்குதலை பற்றி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அப்ப அல்லது மஸ்தர் அமல் செய்யும் என்று நாம் பொதுவாக படித்திருப்போம். அதோடைய ஃபேலுடைய அமலாக அமல் செய்யும். அது லாசிமாக இருந்தால், ஒரு மஸ்தர் அதோடைய ஃபேலு லாசிமாக இருந்தால் இந்த மஸ்தரும் லாசிமுடைய அமல் என்னது ஃபாயிலுக்கு மட்டும் ரஃபா செய்யும். அது அந்த மஸ்தருடைய ஃபேலு முத்தாத்தியாக இருந்தால் அந்த முத்தாத்தியான ஃபேல் ஃபாயிலுக்கு ரஃபாவும் மஃபூலுக்கு நசபும் செய்யும். அதே போல இந்த மஸ்தரும் என்ன செய்யும், ஃபாயிலுக்கு ரஃபாவும் மஃபூலுக்கு நசபும் செய்யும் என்பதை நாம் படித்துள்ளோம். அது எந்தெந்த நிலைமையில் மஸ்தர் வரும், எந்தெந்த நிலைமையில் வரும் பொழுது அந்த மஸ்தர் அமல் செய்யும், எந்தெந்த நிலைமையில் மஸ்தர் அமல் செய்யாது என்பதையும் புதிதாக இதில் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சரியா? இப்ப அமல் செய்யும் என்று நம்மளுக்கு தெரியும். எந்தெந்த நிலைமையில் வரும் பொழுது நாம் இந்த அமல் செய்யாது, இந்த மஸ்தர்கள் அமல் செய்யாது என்பதை இதில் நாம் என்ன செய்ய போகிறோம், புதிதாக கற்றுக்கொள்ளப் போகிறோம். இப்ப சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அப்ப இங்க மூன்றாக பிரித்துள்ளார்கள். என்ன செய்துள்ளார்கள்? மூன்று பிரிவினையாக பிரித்துள்ளார்கள். இந்த மூன்றத்திற்கும் நாம் அர்த்தம் பார்த்து விட்டு நாம் என்ன செய்வோம்? இதோடைய சுருக்க விளக்கத்தை நாம் கண்டு விடுவோம். இப்ப பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். இப்ப அல் அம்சிலத்து உதாரணங்கள். ஒன்று, முதலாவது பகுதி, யசுர்ருனி எனக்கு, யசுர்ருனி ஷுக்ருகல் முன்இம, நீ முன்இம், முன்இம் என்றால் அருள் புரியக்கூடியவனுக்கு நன்றி செலுத்துவது. நீ அருள் புரியக்கூடியவனுக்கு நன்றி செலுத்துவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அருள் புரிபவனா நியமத்து கொடுப்பவன், அருட்கொடை கொடுப்பவனுக்கு நீ நன்றி செலுத்துவது எனக்கு என்ன செய்யும்? மகிழ்ச்சி அளிக்கும். காபுக்கல் முதுனிப, நீ பாவம் செய்தவனை தண்டிப்பதாகிறது. சரியா? ராதிஉன் லஹு, அவனை தடுப்பதாயிருக்கும். அப்ப அவனை திருத்தக்கூடிய வழியா இருக்கும். அப்ப அந்த தண்டனை என்ன செய்யும்? அவனை தடுக்கக்கூடியதாக, திருத்தக்கூடியதாக இருக்கும்னு அர்த்தம். இப்ப தடுக்கக்கூடியதுன்னா அவனை திரும்பி அந்த பாவத்தை செய்யாம தடுக்கும். இப்ப பாவம் செஞ்சா அவனை தண்டிக்கணும். அவனை தண்டிக்காம விட்டா என்ன செய்யும்? அடுத்த அடுத்து அந்த பாவத்தை செய்யணும்னு துணிச்சல் வரும்ல. இப்ப நீ பாவம் செய்தவனை தண்டிப்பது என்பது அவனை தடுக்கக்கூடியதா இருக்கும். இப்ப அடுத்து பாருங்க, இதாஅத்துக ரஈச, நீ தலைவனுக்கு வழிபடுவதாகிறது, கட்டுப்படுவதாகிறது. ஃபதீலத்துன், சிறப்பானதா இருக்கும். சரியா? அப்ப நல்லொழுக்கத்திற்கு ஃபலீலத் என்று சொல்லக்கூடிய அரபியில் சொல்வார்கள். இப்ப இதுக்கு சிறப்பானது சொல்லலாம், இல்லாட்டி நல்லொழுக்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இப்ப இரண்டாவது பாருங்க, தஹ்சுனு பிக முகாஃபஅத்துன் குல்ல முஹ்சினின். சரியா? அப்ப இது ரெண்டாவது பகுதி. இங்க பாருங்க, உன்னை கொண்டு அழகாகும். எது அழகாகும்? முகாஃபஅத்துன் குல்ல முஹ்சினின், ஒவ்வொரு உபகாரம் செய்பவருக்கும் சன்மானம், அதற்கு தகுந்த வெகுமதி என்பது. ஒவ்வொரு உபகாரம் செய்பவருக்கும் நீ என்னது வெகுமதி அளிப்பதாகிறது, உன்னை கொண்டு அழகாகும். இப்ப சன்மானம் வெகுமதி அளிப்பது யாருக்கு? நன்மை செய்த ஒவ்வொருவருக்கும் வெகுமதி அளிப்பது உன்னை கொண்டு அழகாகும். சரியா? அப்ப அடுத்து பாருங்க, நஹ்னு ஃபி இன்திதாரின், அப்ப அன்பா அல் பரீதி. நஹ்னு நாங்கள் இருக்கிறோம், ஃபி இன்திதாரின் எதிர்பார்ப்பிலே இருக்கிறோம். எதுல இருக்கிறோம்? நாங்கள் எதிர்பார்ப்பிலே இருக்கிறோம்.
அம்பா அல் பரீதி, கடிதத்தின் விஷயங்களுக்கு. அன்பானா என்னது? விஷயங்கள். பரீத் என்றால் கடிதம். ஓகேவா? தபால், தபாலின் செய்திகளுக்கு எதிர்பார்ப்பிலே இருக்கிறோம். அப்ப இந்த இன்திதார் இது வந்து மஃபூலாக அமல் செய்துள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதை முடித்து விட்டு நாம் என்ன செய்வோம், அது விளக்கத்தை கூறுவோம். தபாலின் செய்திகளை எதிர்பார்ப்பதிலே நாங்கள் இருக்கிறோம். வாஜிபுன் அலைனா, நம்மீது கடமையாகும். தஸ்ஜீஉன் குல்ல முஜ்தஹிதின், ஒவ்வொரு முயற்சி செய்பவர்களையும், ஒவ்வொரு முயற்சி செய்பவர்களையும் ஊக்கப்படுத்துதல் நம் மீது கடமையாகும். இப்போ ஒவ்வொரு முயற்சி செய்பவர்களையும் ஊக்கப்படுத்துதல் நம் மீது கடமையாகும். இப்ப அடுத்து பாருங்க, மூன்றாவது மூன்று. இப்ப மூன்றாவது பகுதி பாருங்க. அம்முக்கு உன்னுடைய சச்சாவாகிறவர் ஹசனு தஹதீபி, ஒழுக்கப்படுத்துவதில் அழகானவராக இருக்கிறார். அபுனாஹு, தன் பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்துவதில் அழகானவராய் இருக்கிறார். இரண்டாவது அல் ஆக்கிலு, அறிவாளன், ஷதீதுல் ஹுப்பி வத்தனஹு. அப்ப ஷதீதுல் ஹுப்பி வத்தனஹு, பிரியம், தன் தாய்நாட்டை பிரியம் கொள்வதில் கடுமையானவனாய் இருக்கிறான். அஹூக்க, உன்னுடைய சகோதரனாகிறவன், கசீருல் இத்கானி அமலஹு, அவனுடைய சகோதரன் தன் வேலையில் செம்மை செய்வதில் அழகானவனா அதிகமானவனா இருக்கிறான். இத்தகான செம்மையாக சரியாக செய்வதற்கு என்ன செய்வாங்க? இத்தகான் என்பார்கள். தன் வேலையை செம்மை செய்வதில் அதிகமானவனா இருக்கான். சரியா? அப்ப வேலையை கச்சிதமா செய்யறான்பாங்கல்ல, அப்ப கச்சிதமாக செய்வதில் அதிகமானவனா இருப்பான். சரியா? இப்ப இங்க பாருங்க, மூணா பிரிச்சிருக்காங்களா? இதுல வரக்கூடிய முதல் பகுதி இருக்கிறது அல்லவா, இதுல வரக்கூடிய நாம் என்ன செய்யணும்? மஸ்தர்களை கவனிக்கணும். அதே போல இதுல வரக்கூடிய மஸ்தர்களை கவனிக்கணும். அதே போல கீழே வரக்கூடிய மஸ்தர்களை கவனிக்கணும். அப்ப முதல் பகுதியில சுக்குரு அப்படின்னு இலாஃபத்துல வந்துச்சா? சுக்குரு முலாஃபு, வந்து முலாஃபிலி. சுக்குர் என்பது ஒரு என்னது? மஸ்தர் தானே. அதே போல இகாபுக்க, இதுலயும் என்ன வந்திருக்கு? இலாஃபத்துல வந்திருக்குதா? இப்ப அடுத்து பாருங்க, இத்தாஅத்துக்க, இங்கே முலாஃப் முலாஃபிலிஹியா வந்திருக்குதா? இது ஒரு வகை. இதுல பாருங்க, இதுல தன்வீனா வந்திருக்குதா? எல்லாமே என்ன வந்திருக்கு? அதாவது இலாஃபத்திலையும் வரல, அதே போல அலிஃப்லாமும் இதுல வரல, தன்வீன் வந்திருக்கு. அதனாலதான் நக்கீராவா இருந்தாதான் தன்வீன் வரும். அப்ப அலிஃப்லாமும் இதுல வரல, முலாஃப் முலாஃபிலிஹி ஆகல. ஓகேவா?
முகாஃபஅத்துன் தன்வீனாக வந்திருக்கா? இன்திதாரின் தன்வீனுடன் வந்திருக்கா? அப்ப தன்வீனாக இருந்தா முலாஃபுக்கு என்ன வரக்கூடாது? தன்வீன் வரக்கூடாதுல்ல. இப்ப முலாஃபாகவும் இல்ல. இப்ப அலிஃப்லாம் வந்தாலும் அதுலயும் தன்வீன் வரக்கூடாது. அப்போ அலிஃப்லாமும் இதுல வரல, ரெண்டுமே வரல. சரியா? இப்ப முதல் பகுதியில ஃபுல்லா எப்படி வந்துச்சு? மஸ்தரு இலாஃபத்துல வந்துச்சு, முலாஃப் முலாஃப் இலைஹியா. ரெண்டாவது பகுதியில ஃபுல்லா தன்வீனா வருது, முகாஃபஅத்துன் இன்திதாரின் தஸ்ஜீஉன் அப்படின்னு தன்வீனா வருது. இப்ப மூணாவது பகுதியை பாருங்க. மூணாவது பகுதி எப்படி வருது? தஹ்தீப் அலிஃப்லாமுட வருதா? அல் ஹுப் அலிஃப்லாமுட வருதா? அல் இத்கான் அலிஃப்லாமுட வருதா? இதுதான் பாடம். இப்ப முதல் மஸ்தர் எப்படி இருக்கு? இலாஃபத்து. ரெண்டாவது தன்வீன்ல வந்திருக்கு, இதுல அலிஃப்லாம் வந்திருக்கு. எப்படி வந்தாலும் இந்த மூன்று வகையில் எப்படி வந்தாலும் என்ன செய்யும்? மஸ்தர் அமல் செய்யலாம். இந்த மூன்று வகையில் எப்படி வந்தாலும் மஸ்தர் அமல் செய்யலாம். இன்னும் எப்பொழுதெல்லாம் அமல் செய்யக்கூடாது என்ற கூடுதல் தகவல்களை நாம் உதாரணத்துடன் எதுல பார்க்க போகிறோம்? பஹஸில் பார்க்க போகிறோம். வாருங்கள், அது அந்த நேரத்தில் நாம் காண்போம். எப்பொழுது மஸ்தர் அமல் செய்யக்கூடாது என்பதை இப்பொழுது கீழே காண்போம். இப்ப இது ஒண்ணு அமல் செய்யக்கூடிய ஒரு இடம்தான். அப்ப தன்வீனுடனோ அலிஃப்லாமுடனோ கிலாஃபத்துடனோ வந்தால் மஸ்தர் அமல் செய்யும். இது ஒரு இடம். இரண்டாவது, மஸ்தர் வேறொரு இடத்திலும் என்ன செய்யும்? அமல் செய்யும். எப்பொழுதென்றால் ஒரு ஃபேலுக்கு பகரமாக மஸ்தர் அந்த இடத்தில் வந்திருக்கும் பொழுது அப்பொழுது அந்த மஸ்தர் என்ன செய்யும்? அமல் செய்யும். இப்போ ஒரு ஃபேல் வர வேண்டும், அந்த ஃபேலுக்கு பகரமாக தான் என்ன வந்திருக்கிறது? ஒரு மஸ்தர் வந்திருக்கிறது என்றால் அது என்ன செய்யும்? அந்த இடத்தில் மஸ்தர் அமல் செய்யும். ஓகேவா? அதற்கும் உதாரணம் கீழே கொடுப்பார்கள். வாருங்கள், இந்த ரெண்டு இடத்தில் தான் என்ன செய்யும்? மஸ்தர் அமல் செய்யும். அப்பொழுது முதல் இடம், இந்த இடங்களில் எல்லாம் இத்தாஅத்துக்கான்னு சொன்னோம்ல, இந்த மாதிரி இடங்களில் நம்ம அன் தஷ்குரு என்று அன்னையும் தஷ்குரு மஸ்தரே ஹக்கீக்கி இதுக்கு பேர். இந்த மாதிரி அசல் மஸ்தரே கொண்டு வந்து அதுக்கு மஸ்தரே ஹக்கீக்கி. இதே இடத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்? மஸ்தர் அவ்வளையும் கொண்டு வர முடியுமல்ல. எப்படி? அன் போட்டு அதுக்கு பின்னாடி முலாரியான ஃபேல் கொண்டு வந்தால் இந்த முலாரியான ஃபேல் மஸ்தர் ஆயிரும். அப்படிதானே படிச்சிருக்கோம்ல முன்னாடியே. அதுக்கு பேர் மஸ்தரி அவ்வளவு முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல. அப்ப சுக்குருக்கன்னு சொல்றதுக்கு பால அன் தஷ்கூர அப்படின்னு சொன்னால் ரெண்டு ஒரே அர்த்தம் தான். இது என்னது? மஸ்தரி ஹக்கீக்கி, ஆனா அது மஸ்தரி அவ்வல். இப்படி எங்கெல்லாம் அன் தஸ்குர என்று இந்த சுக்குருக்க இடத்தில் அன்னையும் அதற்கு பிறகு ஃபேல் வைத்து எழுத முடியுமோ? இப்ப நீ நன்றி செலுத்துவதுதான் அதுக்கும் அர்த்தம். அந்த தஸ்குரவுக்கு என்னதான் அர்த்தம்? நீ நன்றி செலுத்துவதுதான். எந்தெந்த இடங்களில் எல்லாம் அன்னையோ அந்த ஃபேலையும் சேர்த்து சொல்வது, அன் வந்து மஸ்தரி ஆக்கிவிடும். அதே போல மாவும் என்ன செய்யும்? மஸ்தராக ஆக்கிவிடும். இப்ப மா தஸ்குரு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு என்னதான்? நீ நன்றி செலுத்துறது தான் அர்த்தம். ஏன்னா மாவு மஸ்தரியா, பின்னாடி வரக்கூடிய முதாரியான ஃபேலை என்ன செஞ்சிடும்? மாலியா மஸ்தருடைய அர்த்தமாக மாத்தி விட்டுரும். அப்ப அன் தஸ்கூர சொன்னாலும் சரி, மா தஸ்குருன்னு சொன்னாலும் சரி, ஓகேவா? இந்த மாதிரி எந்த இடங்களில், இந்த மூன்று இடங்களில் அவ்வாறு நாம் சொல்வது கூடும். என்னது? சுக்குருக்கா என்ற இடத்தில் நாம் தஸ்குர என்றும் ஒவ்வொரு ஃபேலிலும் அதே போல நாம் மாற்றி சொல்வது, மஸ்தரி அவ்வளாக சொல்வது கூடும். அப்படி கூடும் என்று எங்கெல்லாம் வருகிறதோ இவ்வாறு வைத்து பார்த்தால் சரியாக வரும் அர்த்தம் எந்த ஒரு அடியும் வாங்காது என்று வரும் இடத்தில் நாம் என்ன செய்யலாம்? அதை அமல் செய்யலாம். எந்தெந்த இடங்களில் அந்த தஸ்குர என்று நாம் ஃபேலாக கொண்டு வர இயலாதோ அந்த இடங்களில் அந்த மஸ்தரை அமல் செய்ய வைப்பது தவறாகும். சரியா? அதை தான் நம்ம பாசிலே நாம் என்ன செய்ய போகிறோம்? தெளிவாக பார்க்க போகிறோம். பாருங்கள், அல் பஹசு ஆய்வு. எஸ்தமிலு குல்லு மிசாலின் மினல் அம்சிலத்தில் முத்தகத்திமத்தி அலா மஸ்தரின். முந்தைய உதாரணங்களில் இருந்து ஒவ்வொரு உதாரணமும் உள்ளடக்கியிருக்கிறது. அலா மஸ்தரின், மஸ்தரின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. மேல ஓனையும் தெளிவா சொன்னோம்ல ஒண்ணும். வலோ அன்னக்க, இன்னும் நிச்சயமாக நீ ஹாவல்த முயற்சி செய்தால், அந்த மக்கான ஹாதல் மஸ்தரி, இந்த மஸ்தருடைய இடத்தில் வைப்பதற்கு முயற்சி செய்தால், அன் வல் ஃபேல், அன் இன்னும் ஃபேலை வைக்க முயற்சி செய்தால், அவ் அல்லது மா வல் ஃபேலு, அன் இன்னும் ஃபேல் அல்லது மா இன்னும் ஃபேல், மா இன்னும் ஃபேலையும் அல்லது அன் இன்னும் ஃபேலையும் இந்த இடத்த இந்த மஸ்தருடைய இடத்தில் வைப்பதற்கு நீ என்ன செய்தால், முயற்சி செய்தால், லவஜத்த நீ பெற்றுக்கொள்வாய், தாலிக்க அப்படி வைப்பது அந்த மஸ்தருடைய இடத்தில் அன் இன்னும் அதோடைய ஃபேல் அல்லட்டி மா ஃபேலை வைப்பது, அந்த வைப்பதை நீ பெற்றுக்கொள்வாய். முஸ்தத்தான் சக்திக்கு உட்கொள்ளப்பட்டதாக, சக்திக்கு உள்ளாக்கப்பட்டதாக நீ பெற்றுக்கொள்வாய். சக்திக்கு உள்ளாக்கப்பட்டது தானே. அப்ப சுக்குருக்கோடைய மஸ்தருடைய இடத்தில் அன் தஷ்கூர இல்லாட்டி மா ஷக்கர்த்த அப்படின்னு நம்ம அந்த இடத்துல வைக்க நமக்கு சக்தி இருக்குல்ல, இப்ப சக்திக்கு உட்கொள்ளப்பட்டதாக தான் பெற்றுக்கொள்வாய். ஃபைனு ஏனென்றால் நிச்சயமாக விஷயமாகிறது, யசிஹு சரியாகும், ஃபில் மிசாலில் அவ்வலி முதலாவது உதாரணத்திலே சரியாகும். மசலன் உதாரணமாக அந்த கூல நீ சொல்வது சரியாகும். ஃபைன்னஹு யசிஹுடைய ஃபாயில் இங்க இருக்குல்ல, அந்த கூல நீ சொல்வது சரியாகும். யசுருனி அன் ஷகர்த்தல் முன்இம, அந்த உபகாரம் செய்தவனுக்கு, அதாவது கொடை கொடுத்தவனுக்கு, அந்த கொடை அளித்தவனுக்கு நீ நன்றி செலுத்தியது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இன் அறத்தல் முலிய, கடந்த காலத்தை நீ நாடினால் எப்படி சொல்லணும்? அன் சக்கர்த்தன் சொல்லணும். அப்ப முன்இம்னா நியமத்து, அருட்கொடை செய்தவன். அப்ப அருட்கொடை செய்தவனுக்கு நீ நன்றி செலுத்தியது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது அன்சக்கர்த்தன் எப்போ சொல்லணும்? இந்த இடத்துல நம்ம எதை நாடினால்தான், கடந்த காலத்தை நாடினால் எப்படி சொல்லணும்? அல்லது இப்படி சொல்லணும், யசுர்ருனி அன் தஷ்குரன் முன்இம, அருட்கொடை செய்தவனுக்கு நீ நன்றி செலுத்துவது, நீ நன்றி செலுத்துவது, செலுத்தியதுன்னு சொல்லக்கூடாது, செலுத்துவது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இன் அறத்தல் இஸ்திக்பால, வருங்காலத்தை நீ நாடினால் எப்படி சொல்லணும்? அன் தஷ்குரன்னு சொல்லணும். அப்ப கடந்த காலத்தை நாடினா அன் ஷக்கர்த்த மாலியான ஃபேலை வச்சு மஸ்தரியாவை மாத்தணும். வருங்காலத்தை குறிக்கணும்னா அன் தஷ்குர, வருங்காலத்தை முதாரியான ஃபேலை வச்சு மஸ்தரியா கொண்டு வரணும். அல்லது யசுர்ருனி மா தஷ்குருன் முன்இம, அருட்கொடை கொடுத்தவனுக்கு, அந்த அருட்கொடை செய்தவனுக்கு நீ நன்றி செய்து கொண்டிருப்பது, நன்றி செலுத்தி கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இது வந்து சூழ்நிலை என்னது, நிகழ்காலத்தை குறிப்பதற்கு எப்படி சொல்லணும்? மா கொண்டு வந்து பின்னாடி முதாரியான ஃபேல் கொண்டு வந்தா அது என்னத்தை குறிக்கும்? நிகழ்காலத்தை குறிக்கும். இப்ப அருட்கொடை செய்தவனுக்கு நீ நன்றி செலுத்திக் கொண்டிருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இன் அறத்தல் ஹால, நிகழ்காலத்தை நீ நாடினால் இப்படி சொல்லணும். அப்ப இவ்வாறு சொல்வது முதல் உதாரணத்திலே சரியாகும். இப்ப மொழி கடந்த காலத்தை நாடினால் இவ்வாறு சொல்வது, வருங்காலத்தை நாடினால் இவ்வாறு சொல்வது, நிகழ்காலத்தை நாடினால் இவ்வாறு நீ சொல்வது. உதாரணமாக முதல் உதாரணத்தில் இவ்வாறு சொல்வதெல்லாம் சரியாகும். அப்ப இங்க என்ன செய்ய முடியுது? சுக்குருக்கன்ற அந்த மஸ்தர் அசலிக்கு பதில இந்த அன்ஷக்கர்த்த, அதே போல அந்தஸ்குர, அதே போல மா தஸ்குருன்ற மஸ்தரி மொபுலை நம்மளால் கொண்டு வர முடியுது. சரியா? உந்துர் இலா ஹாதிஹில் மசாதிரி மின் ஹைசு அமலிஹா, இந்த மஸ்தர்களின் பக்கம் பார். மின் ஹைசு அமலிஹா, மஸ்தர்களுடைய அமலை கவனிப்பதிலிருந்து பார். அப்ப எந்த கண்ணோட்டத்துல பாரு, அது எப்படி அமல் செஞ்சிருக்குன்ற கண்ணோட்டத்தோட இந்த மஸ்தர்களின் பக்கம் பார். அப்படி பார்த்தால் தஜித், நீ பெற்றுக்கொள்வாய், குல்லம் மின்ஹா, அந்த மஸ்தர்களில் இருந்து ஒவ்வொன்றையும் நீ பெற்றுக்கொள்வாய். ஆமிலன் அமல ஃபேலிஹி, அதனுடைய ஃபேலுடைய அமலை அமல் செய்யக்கூடியதாக அவைகளை நீ பெற்றுக்கொள்வாய். அந்த மஸ்தர்களிலிருந்து ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்வாய். அப்ப பாருங்க, எல்லாமே அதான் அமல் செய்து. சுக்குருக்க, சுக்குரு கே வந்து ஃபாயிலு, இது மஃபூலு.
எதுக்கு மஃபூலு? இந்த மஸ்தருக்கு இது மஃபூல், அதனால நசபு செஞ்சிருக்கு. அதே போல இகாபுக்கு முதுனிபன்றது மஃபூல், அதனால என்ன செஞ்சிருக்கு? நசபு செஞ்சிருக்கு. இத்தாத்துக்கு ரஈசன்றது மஃபூலு, அப்ப இது நசபு செஞ்சிருக்கு. எப்படி ஒரு ஃபேல் மஃபூலுக்கு நசபு செய்யுமோ அதே போல இந்த மஸ்தர் என்ன செஞ்சிருக்கு? மஃபூலுக்கு நசபு செஞ்சிருக்கா. அதே போல முகாஃபாத்துனுக்கு இந்த குல்லன்றது என்னது? மஃபூலு, மஃபூலின் அடிப்படையில் என்ன வந்திருக்குது? நசப் வந்திருக்கு. இப்ப இன்திதாரின் என்பது அன்பாக்கு இன்திதாரி மஸ்தரு, அதனுடைய மஃபூல் தான் இது. அப்ப இத மஸ்தருக்கு மஃபூல் என்பதின் அடிப்படையில் என்ன வந்திருக்கு? நசப் வந்திருக்கா. அப்ப அதனுடைய அடையாளமா தானே எல்லாத்துக்கும் ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம். சரியா? இப்ப தஸ்ஜீஉன் என்ற ஃபேலுக்கு இது மஃபூல். அப்ப ஒரு எப்படி ஒரு ஃபேலுக்கு மஃபூல் வருமோ அதே போல அந்த மஃபூலுக்கு அதை நசபு செய்யுமோ, ஒரு மஸ்தரும் என்ன செஞ்சிருக்கு? மஃபூலுக்கு எல்லாம் நசபு செஞ்சிருக்கா. அதே போலதான் இங்கேயும் தஹ்தீப், அத் தஹ்தீப் என்ற ஃபேலுக்கு உடைய மஸ்தர் தான் மஃபூல் தான் அப்னா. அப்ப அது எப்படி ஒரு ஃபேல் நசபு செய்யுமோ அதே போல இந்த மஸ்தரும் அபுனாவுக்கு நசபு செஞ்சிருக்குல்ல, அதனால தானே ஃபத்தஹ் வந்திருக்குது. அப்ப எல்லாமே ஃபேலோடைய அமலா தான் அமல் செஞ்சிருக்கு. சவா உன் அகான சமமே, அகான முலாஃபன் அந்த மஸ்தர் முலாஃபாக அவைகளிலிருந்து ஒவ்வொன்றும் முலாஃபாக ஆகியிருந்தாலும் சமமே. கமாஃபிலம் ஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தில் ஊலா முதலாவது பகுதியின் உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல இலாஃபத் செய்யப்பட்டதாக ஆகியிருந்தாலும் அம் முனவ்வனன் அதாவது தன்வீனாக்கப்பட்டிருந்தாலும் கமாஃபி அம்சலத்தி தாயிஃபத்தி சானியா இரண்டாவது பகுதியின் உதாரணங்களில் உள்ள ஒன்றை போல தன்வீனாக்கப்பட்டதாகவும் அவ் முஹல்லா பி அல் அலிஃப்லாமை கொண்டு ஆபரணம் அணிவிக்கப்பட்டதாக அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக ஆகியிருந்தாலும் எப்படி ஆகியிருந்தாலும் சமமே, எல்லாமே சமம்தான். அப்ப மேல முன்னாடியே நம்ம சொல்றோம் கமாஃபி அம்சிலத்தி தாயிஃபத்தில் அஹீரதி கடைசி பகுதியின் உதாரணங்களில் உள்ள ஒன்றை போல அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டதாக இருந்தாலும் சமமே. அப்ப முலாஃபன் இருந்தாலும் அது அமல் செய்யும், முனவ்வனன் தன்வீனாக்கப்பட்டிருந்தாலும் அமல் செய்யும், முஹல்லன் எப்படி அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்டிருந்தாலும் அமல் செய்யும். இது என்னது? இலாஃபத்து முலாஃப் முலாஃபிலிஹி. இங்க தன்வீனாக வந்திருக்கு, கடைசியில எல்லாம் இன்திதாரின் தஸ்ஜீன் தன்வீன் வந்திருக்கு. இங்க அலிஃப்லாம் நுழைஞ்சிருக்கு, தஹ்தீப் அல் ஹுபுன் என்ன வந்திருக்கு? அலிஃப்லாம் வந்திருக்கு. அது மஸ்தர் எப்படி ஆகியிருந்தாலும் சமமே. அப்ப பாருங்க எல்லாம் சமமே. கைரு என்றாலும் அன்ன இஅமால் அல் முலாஃபி முலாஃபி அமல் செய்வதாகிறது அக்ஸரு அதிகமானதா இருக்கும். மின் இஅமாலில் முனவ்வனி தன்வீனாக்கப்பட்டதை அமல் செய்வதை விட அமலாக்குவதை விட முலாஃபை அமலாக்குவதுதான் அதிகமானதா இருக்கும். وإعمال المنون أكثر من إعمال المحلى بالألف பில் அலிஃபி வல்லாமி. அப்ப தன்வீனாக்கப்பட்ட மஸ்தர்னு அர்த்தம். தன்வீனாக்கப்பட்ட மஸ்தரை அமலாக்குவதுதான் அலிஃப்லாமை கொண்டு இணைக்கப்பட்ட மஸ்தரை அமலாக்குவதை விட அதிகமானதா இருக்கும். அப்ப என்னன்னா சுக்ருக்கன் இப்படி அமல் சொல்றதுதான், இலாஃபத்துல என்ன செய்யறது அமல் செய்வதுதான் அமலாக்குவதுதான் அதிகம். அப்ப இங்க முகாஃபஅத்து குல்லி முஹ்சினின் அப்படின்னு சொல்றதுதான் அதிகமான புழக்கத்துல இருக்கு. முகாஃபஅத்துன் குல்ல முஹ்சினின் என்று சொல்வது கம்மி. ஓகேவா? அதே போல இன்திவாரி அபு அன்பா இல் பரீதி எப்படி படிக்கணும்? தன்வீன் இல்லாம இன்திவாரி அம்பா இல் பரீத் என்று இலாஃபத்திலே அமலாக்குவதுதான் அதிகம் மஸ்தர்களை. சரியா? எதை விட? தன்வீன் ஆக்குவதை விட. தன்வீனை கொண்டு வரலாம், ஆனா எது அதிகம் என்பதைதான் நம்மளுக்கு விளக்குறாங்க, அவ்வளவுதான். அப்ப முகாஃபாத்துன் குல்ல முஹ்சினின் சரிதான், இருந்தாலும் இதை விட அதிகமான புழக்கம் அமலாக்குவது எதுதான் அதிகமா இருக்கு? இலாஃபத்துல கொண்டு வர்றதுதான். அதுக்கப்புறம் தான் தன்வீனு. அதுக்கப்புறமா இங்க பாருங்க, இந்த தன்வீன் இருக்கிறது அல்லவா, இந்த தன்வீன் அதிகம் எதை விட? அத்தஹ்தீபி அபுனா அஹ்னு இருக்குல்ல, அப்ப தஹ்தீபின் அபுனா அஹு துப்பின் ஒத்தனஹு இப்படின்னு தன்வீனாகவும் கொண்டு வரலாம் தான். ஆனால் தன்வீன் தான் அதிகம். எதை விட? அலிஃப்லாமை கொண்டு அமலாக்குவதையோட ஒரு மஸ்தரை இதுதான் அதிகம், தன்வீனாக அமலாக்குவதுதான் அதிகம் என்பதை நம்மளுக்கு விளக்கி காட்டுகிறார்கள். மூணுமே அமல் செய்யும், எப்படி வேணா கொண்டு வரலாம், எது அதிகமாக உள்ளது என்பதை நம்மளுக்கு விளக்குகிறார்கள், அவ்வளவுதான். வஹாதா இன்னும் இதுவாகிறது அஹதுல் மௌதி ஐனி. இதுனா மேல சொன்ன இந்த என்னது மஸ்தர் அமல் செய்வது என்பது இரண்டு இடத்தில் ஒரு இடமாக இருக்கும். யஅமலு எந்த இரண்டு இடம்? யஅமலு ஃபீஹிமா அவ்விரண்டு இடத்திலே அமல் செய்யும். அல் மஸ்தரு மஸ்தர் ஆகிறது அவ்விரண்டு இடத்திலே அமல் செய்யுமே. அமல ஃபஅலிஹி அந்த மஸ்தருடைய ஃபஅலின் அமலை அந்த மஸ்தர் அவ்விரண்டு இடத்திலே அமல் செய்யுமே, அத்தகைய இரண்டு இடத்தில் ஒரு இடமாகும். அப்ப இதுதான் ஒரு இடம். மேல இந்த இடம் சொன்னாங்கல்ல, எந்தெந்த இடத்துல எல்லாம் அன் ஃபேல் மா ஃபேல் அன்னு ஃபேல் மா ஃபேல கொண்டு வர முடியுமோ அந்த இடங்கள் தான் ஒரு இடம். என்னது? மஸ்தர் அமல் செய்யக்கூடிய ஒரு இடம். ரெண்டாவது இடம் எது? இப்பதான் விளக்க போறாங்க. சானிஹிமா அவ்விரண்டு ரெண்டாவது ஆகிறது. அதாவது மஸ்தர் ஃபேலுடைய அமலை அமல் செய்யும் அல்லவா, அந்த இடங்களில் அந்த ரெண்டு இடங்களில் இரண்டாவது இடமாகிறது. ஐயனூப மனாபல் ஃபேலி அந்த மஸ்தர் ஃபேலுக்கு பகரமாக பகரமாகுவது. அப்ப ஃபேலுக்கு பகரமாக அந்த மஸ்தர் பகரமாகுவது. அப்ப ஃபேல் வரணும், அந்த இடத்துல ஃபேல் தான் வரணும். அந்த இடத்துல என்ன செய்யறது? ஒரு மஸ்தரை கொண்டு வந்தால் என்னதான் அப்ப அமல் செய்யும். உதாரணமா இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, நஹ் உதாரணம் தர்க்கனில் இஹ்மால அப்ப இஹ்மால்னா அலட்சியத்தை விட்டுவிடு. உத்ருக் என்ற ஃபேல் அம்ரு, அந்த ஃபேல் அம்ருக்கு பகரமா தர்க்கன் அப்படின்னு மஸ்தர் வந்திருக்கு. இப்ப ஃபேல் வர இடத்துல என்ன வந்திருக்குது? மஸ்தர் வந்திருக்கு. மேல என்னன்னா அந்த மஸ்தரோட இடத்துல அன் அதோட ஃபேலையும் சேர்த்து சொல்லணும். ஆனா இங்க பாருங்க அப்படி இல்லை. என்னது ஃபேலு அன் அல் ஃபேல்னு சொன்னாங்களா மேல, அப்படி இல்லை. இங்க ஃபேல் உத்ருக்குன்ற ஃபேலுக்கு பகரமாவே வந்திருக்கு. அதே போல இத்ஆமனில் ஃபுகரா, ஏழைகளுக்கு உணவளி. அப்ப அத்இமு அல் ஃபுகரான்னு வந்திருக்கணும். இல்லாட்டி அத்இமில் ஃபுகரா ஏழைகளுக்கு உணவளின்னு அம்மருடைய ஃபேல் வந்திருக்கணும். அந்த இடத்துல ஒரு ஃபேலுக்கு பகரமா மஸ்தர் வந்திருக்கு. இவ்வாறு ஒரு ஃபேலுக்கு பகரமாக மஸ்தர் வந்தால் இதுவும் என்ன செய்யும்? அமல் செய்யும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், அமல் செய்யும் இரண்டு இடங்களை பார்த்துவிட்டோம். மீதிமுள்ள பஹஸை அமல் செய்யாத மஸ்தர்களை பற்றி காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.